தம்பி சீக்கிரம் கடைக்கு வாங்க. ஸ்டாக் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, ஃபுல் வீடியோ போட்டுடலாம் வாங்க. ஆரம்பிக்கலாமா? Hi friends, welcome to Mass Mobile. நம்ம மாஸ் மொபைல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நம்மள்ட்ட இருக்கிற எல்லா ஸ்டாக்கும் பிரைஸ் டீட்டெயிலோட எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு காமிக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம இந்த மாதிரி யூஸ்டு வீடியோ மொபைல்ஸ் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட என்னென்ன ஐபோன் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாத்திரலாம். ஐபோன்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தேர்ட்டின்னு எப்பவுமே அவைலபிளா இருக்கும். அதுவும் பேட்டரி ஹெல்த் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜோட இருக்கு. இது ஒரு கிரீன் கலர்ல கண்டிஷன் பாருங்க, பிராண்ட் நியூவா இருக்கு. ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ஸ்டோரேஜ்ல பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தந்துடலாம் இந்த பொருளை. அடுத்து பாத்தீங்கன்னா ஐபோன்ல ஃபிஃப்டீன் பேட்டரி ஹெல்த் தொண்ணூறு பர்சன்டேஜோட இருக்கு. இந்த மாடல் பாத்தீங்கன்னா one twenty eight G B bill அவைலபிளா இருக்கு. இந்த மாடல் நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த மாடல் கொடுத்துடலாம். Blue colour brand new condition. அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா அதுலேயே ஐபோன் ஃபிஃப்டீன்ல ஜஸ்ட் ஆக்டிவேஷன் மட்டும் பண்ணது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். சைக்கிள் கவுண்ட் வெறும் பதினோரு தடவை சார்ஜ் பண்ணியிருக்காங்க சைக்கிள் கவுண்ட். இதுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னா வேரண்டி அடுத்த வருஷம் ஒன் இயர் கம்ப்ளீட்டா ஃபுல்லா வந்துடும். வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஐபோன்ல ஃபிஃப்டீனு ப்ளூ கலர் கொடுத்துடலாம். அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா iPhone sixteen battery health hundred percentage new price பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா இருக்கக்கூடிய மொபைல ஐபோன் சிக்ஸ்டீன் நல்லா பார்த்துக்குங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன்ல நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அறுபதாயிரம் ரூபா போன வீடியோல சொல்லிட்டு இருந்தோம். ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரடோட ஐபோன் சிக்ஸ்டீன் மாடல்ல. அடுத்த அப்படி பாத்தீங்கன்னா சாம்சங்ல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ரா இருக்கு. S twenty one ultra very best price இருக்கிறலே very best price S twenty one ultra. இந்த மாடல் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல கிடைக்கவே கிடைக்காது. வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு twelve G B RAM two fifty six G B internal மெமரியோட box complete full கிட்டோட கொடுத்துடலாம் வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு. அடுத்த சாம்சங்ல S twenty F E purple colour brand new condition. அப்படி பாருங்க, வேரண்டி தான் முடிஞ்சிருச்சு. அப்படி பீஸ் தக தகன்னு மின்னும். அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல ஒரு பவுச் மார்க் கூட இருக்காது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Eight G B RAM two fifty six G B internal மெமரியில வந்துருது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல இந்த கை கடக்கமா காம்பேக்டா கேட்குற மக்களுக்கெல்லாம் இது பார்த்தீங்கன்னா அருமையா சூட் ஆகும். ப்ராசரும் சும்மா சாதாரண ப்ராசர் கிடையாது, எயிட் எலைட் கொடுத்துருக்காங்க. Twelve G B RAM five twelve G B. நீங்க வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி உங்களுக்கு தீந்துரும், டூ ஃபிஃப்டி சிக்ஸ்டே இப்போ தீந்துருது எல்லாத்துக்கும். இது பார்த்தீங்கன்னா five twelve G B twelve G B RAM five twelve G B just sealed மட்டும் கட் பண்ண மொபைலு. இன்னும் பத்து மாசத்துக்கு வேரண்டி அவைலபிளா இருக்கு. இன்னும் பத்து மாசம் வேரண்டி அவைலபிளா இருக்கு. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் போன வீடியோவில் சொல்லிட்டு இருந்தோம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல தேர்ட்டின்னு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஒன் பிளஸ் தேர்ட்டின்னு பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ, அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷன்ல சில்வர் கலர். இங்க பாத்தீங்கன்னா இதுல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். உங்களுக்கு பவுச் மாதிரி எதுவுமே பட்டா அப்படி ஒண்ணுமே அப்படி தக தகன்னு இருக்கும். ப்ளூ கலர்ல லெதர் ஃபினிஷிங்ல வந்துரும் இந்த model. One plus thirteen eight elite processor இதுலயும் வந்துரும். Twelve G B RAM, two fifty six G B internal storage, warranty இன்னும் ஆறு மாசத்துக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம கொடுக்குற பிரைஸ் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இருக்கு. அடுத்த model sixteen G B RAM, two fifty six G B ஸ்டோரேஜ்ல Snapdragon eight gen two, Snapdragon eight gen two, Hasselblad கேமரால இந்த மாடல் பதினாறு ஜிபி ரேமு. இந்த மாடல் இந்த பட்ஜெட்டுக்கு இருநூறு பர்சன்டேஜ் ஒர்த்தான பொருள். One plus eleven sixteen G B RAM, two fifty six G B internal storage. நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விவோ, விவோல எக்ஸ் டூ ஹண்ட்ரட் எஃப்இங்கிற model, twelve G B RAM, two fifty six G B internal storage, warranty பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்துடும் ஃபுல்லா. இன்னும் ஒன் இயர் வேரண்டி ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்துடும். Twelve G B RAM, two fifty six G B. நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பில் இருக்கு. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த மாடலு. பத்தாயிரம் ரூபாய் கம்மியா, பத்தாயிரம் பதினோராயிரம் ரூபாய் கம்மியா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் இந்த மாடலு. ஒரு வருஷம் வேரண்டி இருக்கு. எக்ஸ் டூ ஹண்ட்ரட் எஃப்இ ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் புதுசு, பதினோராயிரம் ரூபாய் கம்மி. இந்த மாடலு யூஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. கிட்டலாம் அப்படி யூஸே பண்ணிருக்க மாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படியே. ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம், மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. அடுத்த எக்ஸ் டூ ஹண்ட்ரடும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. Twelve G B RAM, two fifty six G B internal storage, box complete full கிட்டோட நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். எவ்வளோக்குங்க? நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு twelve G B RAM, two fifty six G B, warranty இன்னும் நாலு மாசத்துக்கு அவைலபிளா இருக்கு. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதோட நியூ பிரைஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா வரும். எக்ஸ் டூ ஹண்ட்ரட் அறுபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். அடுத்த மாடல் விவோ தான். இதுவும் விவோ. விவோல V fifty, eight G B RAM, two fifty six G B internal storage. இன்னும் வர மார்ச் மாசம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளா இருக்கு. Eight G B RAM, two fifty six G B, கண்டிஷனும் நல்லா பிராண்ட் நியூவா, பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ரெடி ஸ்டாக்கா இருக்கு நம்ம கையில. இதெல்லாம் பாத்தீங்கன்னா விவோ வி ஃபிஃப்டி ரெடி ஸ்டாக்கா அவைலபிளா இருக்கு. இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம இந்த வீடியோல பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எவ்வளோங்க? ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஃபைனலா விவோ வி ஃபிஃப்டி எட்டு ஜிபி ரேம் கொடுத்துடலாம். அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா விவோல V fifty E, eight G B RAM, two fifty six G B internal storage, sealed cut பண்ண மொபைல்.
சீல்டு கட் பண்ணது இன்னும் யூஸே பண்ணியிருக்காது, கிட்டு எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது, அப்படி ஃப்ரெஷ் கண்டிஷனா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த மொபைலு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த மொபைல் கொடுத்தலாம். Eight G B RAM two fifty six G B ஒரே விலை தான் வரும், பார்கினே கிடையாது. இதுல இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்த மொபைலு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டதுல இருந்து ஒரு பத்து நாளுக்குள்ள வந்தீங்கன்னா மட்டும்தான் இது வாங்க முடியும். அதுக்கு மேல போச்சுன்னா பிரைஸ் பழைய பிரைஸ் மாறிக்கும். அப்படியே அடுத்த மாடல் பார்த்தரலாம். போக்கோல எக்ஸ் செவனு சீல்டு மட்டும் கட் பண்ண மொபைலு பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட சீல்டு கட் பண்ண மொபைலு போக்கோல எக்ஸ் செவனுங்கிற model. Eight G B RAM one twenty eight G B internal storage box complete full கிட்டோட sealed கட்டு பதினாறாயிரம் ரூபாய் கிடைக்கும். யூஸ்டு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் ஆன்லைன்ல பார்த்துட்டு வந்து கதறாதீங்க கமெண்ட்ல, புதுசே அவ்வளோதான் புதுசே அவ்வளோதான்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீல்டு கட் பண்ண மொபைல், யூஸ்டு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருக்க மக்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கிங்க. கமெண்ட் பண்ற மக்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணாத மொபைல். உங்களுக்கு யூஸ் பதினெட்டாயிரம் ரூபா வருதா இது புதுசு, ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு கம்மியா யூஸ் பண்ணாம கிடைக்குது. இதெல்லாம் ஆன்லைன் மாடல், பீஸே கிடைக்காது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மோட்டோல Edge fifty Fusion twelve G B RAM two fifty six G B internal storage box complete full கிட்டோட பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். எட்ஜ் டிஸ்பிளே மோட்டோ ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய மாடலே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய மாடல் மோட்டோ மோட்டோ சீரியஸ் மட்டும்தான், எட்ஜ் சீரியஸ் தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மோட்டோல ஜி நைன்டி சிக்ஸ் லேட்டஸ்டா வந்த மாடல். இதுவும் ஜஸ்ட் சீல்டு மட்டும் தான் கட் பண்ணியிருக்கு. பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Eight G B RAM one twenty eight G B storage box complete full கிட்டோட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்ல A thirty five, Samsung A thirty five eight G B RAM one twenty eight G B internal storage box cable வந்துடும். வாரண்டி வர பதினோராம் மாதம் வரையும் இருக்கு. பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் நம்ம மாடல் நம்ம மாஸ் மொபைல்ல வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு சாம்சங் ஏ தேர்ட்டி ஃபைவ் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா Nothing Nothing C M F two pro white கலர்ல eight G B RAM one twenty eight G B internal storage box complete full கிட்டோட one month ஓல்டான mobile நம்ம கொடுக்குற பிரைஸ் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்த மாடல் ஐக்யூல Neo seven, iQOO Neo seven நூத்தி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜர். இது பாக்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சரி பதினேழாயிரம் கொடுத்துடலாம். Twelve G B RAM two fifty six G B internal storage Neo seven பதினேழாயிரம் ரூபா. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மோட்டோல மோட்டோல ஜி எயிட்டி ஃபைவ். அப்போ பார்த்தது வந்து மோட்டோ எட்ஜி ஃபிஃப்டி ஃபியூசனு. இது வந்து மோட்டோல ஜி எயிட்டி ஃபைவ் நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷன்ல பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட பத்தாவது மாசம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளா இருக்கு, பில்லோட இருக்கு. Twelve G B RAM two fifty six G B internal storage பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம்.
அடுத்த ஓப்போல F twenty seven pro plus F twenty seven pro plus இதுக்கு பண்ணாத விளம்பரமே கிடையாது இந்த கம்பெனிக்காரங்க அவ்வளோ விளம்பரம் பண்ணாங்க eight GB RAM two fifty six GB internal storage நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம் அடுத்த மாடல் விவோல V forty Vivo V forty e eight GB RAM one twenty eight GB internal storage copper கலர்ல வேரண்டி பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி மாதம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பில்லோட பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம் அடுத்த ஓப்போல F twenty nine pro F twenty nine pro eight GB RAM two fifty six GB internal storage condition பாருங்க நல்லா நீட்டாக இருக்கும் இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஸ்கிராச் இருக்கு அதனாட்டி நம்ம பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட அடுத்த வருஷம் நாலாவது மாசம் வரைக்கும் கம்பெனி வேரண்டி அவைலபிளா இருக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம் அடுத்த Moto Moto Edge sixty pro Moto Edge sixty pro வெறும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆன மொபைலு சீல்டு கட் கண்டிஷன்ல சீல்டு கட் பண்ணால் என்ன ஒரு கண்டிஷன்ல இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல பிராண்ட் நியூவா இருக்குங்க இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்துடலாம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா முப்பத்தி மூணாயிரம் ரூபா புதுசு இருக்கிற மொபைலு பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட twelve GB RAM two fifty six GB internal storage நம்ம கொடுக்குற ப்ரைஸ் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரலாம் உங்களுக்கு அடுத்த மாடல் விவோல Y three hundred plus Y three hundred plus eight GB RAM one twenty eight GB internal storage box complete full கிட்டோட பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வர்ற பத்தாவது மாதம் வரைக்கும் கம்பெனி வேரண்டி அவைலபிளா இருக்கு நம்ம கொடுத்துடலாம் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அடுத்த விவோல டி ஃபோர் டி ஃபோர்ல ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி எட்ஜ் டிஸ்பிளே தொண்ணூறு watt fast charging eight GB RAM one twenty eight GB internal storage வர அஞ்சாவது மாதம் வரைக்கும் கம்பெனி வேரண்டி அவைலபிளா இருக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா புதுசு இருக்கிற மொபைலு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்கலாம் ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி இதெல்லாம் ஆன்லைன் மாடல் ஆஃப்லைன்ல நீங்க தேடினாலும் கிடைக்காது அடுத்த விவோல V forty Vivo V forty eight GB RAM two fifty six GB internal storage Snapdragon ப்ராசஸரோட box complete full கிட்டோட வர டிசம்பர் மாதம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளா இருக்கு இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அடுத்த மாடல் விவோல V forty E V forty இங்க பார்த்தது வந்து eight GB RAM one twenty eight GB internal storage இது பார்த்தீங்கன்னா eight GB RAM two fifty six GB internal storage இதுக்கு பார்த்தீங்கன்னா வர பத்தாவது மாசம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு வேரண்டி இதுக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளா இருக்கு இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கூட வருது பத்தொன்பதாயிரம் ரூபா கொடுத்துடலாம் இது பதினேழாயிரம் ரூபா இது பத்தொன்பதாயிரம் ரூபா eight GB RAM two fifty six GB internal storage box complete full கிட்டோட அதே பிராண்ட் நியூ கண்டிஷன்ல அடுத்த One Plus ten Pro Snapdragon eight Gen one processor இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு twelve G B RAM two fifty six G B internal storage நம்ம கொடுத்துடலாம். கேமரா கிளாரிட்டி அருமையா இருக்கும். அடுத்து அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஓன் யூஸுக்கு ஒரு சின்ன கிராக்கா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல மொபைல் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மோட்டோல ஒரு சிங்கிள் ஏர்லைன் கிராக்கு, கண்ணுக்கே தெரியாது, டெம்பர் கிளாஸ் ஓட்டிங்கன்னா தெரியும். மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூஷனு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிது. Twelve G B RAM two fifty six G B. உங்களுக்கு மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோவே eight G B RAM two fifty six G B internal storage நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரலாம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம் மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ. அடுத்த ஐக்யூ நியோ சிக்ஸ் இருக்கு. Neo seven twelve G B RAM பதினேழாயிரம் ரூபா வருது. Neo six eight G B RAM one twenty eight G B storage நம்ம கொடுக்குற பிரைஸ் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்த மாடல் சாம்சங் ஏ பதினஞ்சு. சாம்சங் ஏ பதினஞ்சு eight G B RAM one twenty eight G B storage, இன்னும் மூணு மாசம் வேரண்டி அவைலபிளா இருக்கு. நம்ம கொடுக்குற பிரைஸ் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. அடுத்த ரெட்மில நோட் டுவெல் ப்ரோ பிளஸ் இரநூறு மெகா பிக்சல் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நூத்தி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸ்குள்ளே வந்துடும். இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. ஒயிட் கலரு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பனா இதோட நம்ம சொல்ற பிரைஸ், டீட்டெயில், கண்டிஷன் எல்லாமே நீங்க பார்க்க முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அடுத்த மாடல் சாம்சங்ல ஏ பதினாறு. இங்க பார்த்தது ஏ பதினஞ்சு, இது ஏ பதினாறு. Eight G B RAM one twenty eight G B internal storage. இதுக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் நாலு மாசத்துக்கு மேல வேரண்டி அவைலபிளா இருக்கு. பில்லோட இருக்கு இது மாடல். இந்த மாடல் நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரலாம். இது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா கூட இது. அடுத்த விவோல டி ஃபோர் எக்ஸ் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். Six G B RAM one twenty eight G B internal storage box complete full கிட்டோட ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி வந்துடும். இதுல உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பில்லோட அவைலபிளா இருக்கு. அடுத்த model Realme fourteen X demo unit brand new கண்டிஷன்ல வந்துடும். பதிமூணாயிரம் ரூபாய்க்கு eight G B RAM one twenty eight G B internal storage நம்ம கொடுத்துடலாம். இதுக்கு வேரண்டி இன்னும் பத்து மாசத்துக்கு அவைலபிளா இருக்கு. அடுத்த டி ஃபோர் எக்ஸ்ல நம்ம சிக்ஸ் ஜிபி ரேம் பார்த்தோம். இது eight G B RAM two fifty six G B internal storage பதிமூணாயிரத்தி எட்நூறுவா வரும். இதுக்கு வேரண்டி பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அடுத்த விவோ ரியல்மி ரியல்மி பி த்ரீங்கிற மாடல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட வந்துடும். பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு eight G B RAM one twenty eight G B internal storage. இதுக்கு வேரண்டி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஆறாவது மாசம் வரைக்கும் இதுக்கு வேரண்டி அவைலபிளா இருக்கு.
அடுத்த ரெட்மில Note thirteen Pro two hundred mega pixel camera. இங்கே பார்த்தது நோட் தேர்ட்டின் ப்ரோ பிளஸ், இது ரெட்மி நோட் தேர்ட்டின் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட இது நல்லா இருக்கும். அது நோட் தேர்ட்டின் ப்ரோ பிளஸோட நோட் தேர்ட்டின் ப்ரோ சூப்பராக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். பதினாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். Eight G B RAM one twenty eight G B internal storage. அது பார்த்தீங்கன்னா கண்டிஷன் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும், அதனால அது விலை கம்மி. இது கண்டிஷன் பிராண்ட் நியூவாக இருக்கும், அதனால இது விலை கூட. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போல F twenty seven eight G B RAM one twenty eight G B internal storage. அடுத்த வருஷம் சாரி இப்போ வர டிசம்பர் மாதம் வரைக்கும் இதுக்கு வேரண்டி அவைலபிளா இருக்கு. பாக்ஸ் கிட்டு பில்லு அவைலபிளா இருக்கு. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்த டெக்னோ போவாங்கிற model eight G B RAM one twenty eight G B internal storage box complete full கிட்டோட பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். எட்ஜ் டிஸ்பிளேவோட ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் எட்ஜ் டிஸ்பிளே வேணும்னா இது தாராளமாக எடுக்கலாம் நீங்க. அடுத்து iQOO Z nine iQOO Z nine in display finger பிரிண்டோட eight G B RAM two fifty six G B internal storage. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஐக்யூ நியோ செவன் நம்ம கிட்ட டுவெல் ஜிபி ரேம் அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா eight G B RAM, twelve G B RAM already நம்ம பார்த்துருப்போம். இது எயிட் ஜிபி ரேம் இப்போ பார்க்குறது one twenty eight G B internal storage box full கிட்டோட brand new கண்டிஷன்ல. அதுக்கும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ள நூற்றி இருபது வாட் சார்ஜர் வந்துடும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்துருவோம். அடுத்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா Oppo F twenty seven Pro plus eight G B RAM two fifty six G B internal storage. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுக்கு வேரண்டி இன்னும் ஒரு மாதம் தான் அவைலபிளாக இருக்கு. பதி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம், பதினாறாயிரம் ரூபாய்க்கு Oppo F twenty seven Pro plus. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா ரியல்மில ஃபோர்டீன் ப்ரோ லைட்டுங்கிற model eight G B RAM two fifty six G B internal storage. இது பார்த்தீங்கன்னா அப்படி தேர்ட்டின் ப்ரோ மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஒரு மாடல் எக்ஸ்ட்ரா வேணும்னா இதில் எடுத்துக்கலாம். Realme fourteen Pro Lite, fourteen ப்ரோல லைட்டே ரியல்மி சீரீஸ்ல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு eight G B RAM two fifty six G B இன்னும் வேரண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து மாசத்துக்கு அவைலபிளா இருக்கு. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம். எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரியல்மில G T six twelve G B RAM two fifty six G B storage. அடுத்த வருஷம் ஏழாவது மாசம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளா, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாசத்துக்கு வேரண்டி அவைலபிளா இருக்கு. பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட சீல்டு கட் பண்ண மொபைல் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஐநூறு கொடுக்கலாம். கிரீன் கலர்ல அவைலபிளா இருக்கு. அடுத்த ஹைக்யூல Z ten R Z ten R eight G B RAM one twenty eight G B internal storage sealed மட்டும் கட் பண்ண மொபைல் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆன்லைன்ல பிரைஸ் டிராப் ஆயிருச்சு. நம்ம கொடுக்குற பிரைஸ் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரே விலை தான் இந்த model iQOO Z ten R. அடுத்த ஒரு low budget box complete full கிட்டோட மோட்டோல இ பதிமூணுங்கிற model two G B RAM sixty four G B storage box complete full கிட்டோட ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா விவோல வி தேர்ட்டி இங்கிற மாடல். விவோல வி தேர்ட்டிங்கிற மாடல் கொஞ்சம் பவுச் மார்க்ஸ் எல்லாம் இருக்கு. கண்டிஷன் கொஞ்சம் லெவலான கண்டிஷன். ஆனா உங்களுக்கு செட்டு பிரிக்காத செட்டு, அருமையான செட்டு இந்த set. Vivo V thirty E box complete full கிட்டோட one twenty eight G B storage, eight G B RAM, one twenty eight G B storage. நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். அடுத்த அப்படி வாங்க, Realme fourteen Pro Plus. Realme fourteen Pro Plus eight G B RAM, two fifty six G B internal storage, box complete full கிட்டோட warranty வர பிப்ரவரி மாதம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா இருக்கக்கூடிய மாடல் நம்ம கொடுக்குற பிரைஸ் பத்தாயிரம் ரூபா கம்மியா, சரி ஒன்பதாயிரம் ரூபா கம்மியா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துடலாம். அடுத்த model Moto Edge fifty Fusion, sealed மட்டும் கட்டு, யூசேடு கிடையாது. இது சீல்டு மட்டும் கட் பண்ண மொபைலு. வேரண்டி ஒரு வருஷத்துக்கு முழுசா வந்துடும். பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம். அடுத்த சாம்சங்ல ஒரு டேப் இருக்கு. சாம்சங் டேப் பாத்துக்குங்க. Samsung A nine plus five G tab SIM ஆப்ஷனோட வந்துடும். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா விவோல எக்ஸ் நைன்டி எழுபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆன மாடல். இந்த மாடல் விவோல twelve G B RAM, two fifty six G B internal storage, box complete full கிட்டோட NEET and clean கண்டிஷனா இருக்கு. நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்த மோட்டோல எட்ஜ் சிக்ஸ்டி ப்ரோ. அங்க பார்த்தது பாத்தீங்கன்னா எயிட் டுவெல் ஜிபி ரேம் பார்த்திருப்பீங்க. இது பாத்தீங்கன்னா eight G B RAM, two fifty six G B internal storage, one month ஓல்டான mobile. இன்னும் லெவன் மந்த் பிராண்ட் வாரண்டி அவைலபிளா இருக்கு. Box complete full kit with பில்லோட அவைலபிளா இருக்கு. முப்பதாயிரம் ரூபாய் புதுசா வருது. நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். பிராண்ட் நியூ கண்டிஷனா இருக்கு. மோட்டோல எட்ஜ் சிக்ஸ்டி ப்ரோ இந்த மாடல்லாம் ஆன்லைன் மாடலு, பிரைஸ் கம்மியா கிடைக்காது. அடுத்த இதுவும் பாத்தீங்கன்னா ஆன்லைன் மாடல் தான். போக்கோல எக்ஸ் செவன் ப்ரோங்கிற மாடலு. இது பாத்தீங்கன்னா twelve G B RAM, two fifty six G B internal storage, box complete full kit with பில்லோட அவைலபிளா இருக்கு. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு பில்லும் அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட. அடுத்த ஓப்போல Reno twelve Pro. Reno twelve Pro நம்ம கிட்ட ரெண்டு பீஸ் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா twelve G B RAM, five twelve G B storage. இது பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸுமே twelve G B RAM, five twelve G B internal storage, box complete full கிட்டோட. இது ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா வேரண்டி இப்பதான் முடிஞ்சு, இந்த மாசம் தான் முடிஞ்சு. இதுக்கு இப்போ இருபத்தஞ்சாம் தேதி வேரண்டி முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு. இதுக்கு பாத்தீங்கன்னா வேரண்டி முடிஞ்சு பத்து நாள் ஆச்சு. ஒன் இயர் ஓல்டான மொபைல். நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ்ல அவைலபிளா இருக்கு.
அடுத்த iQOO Neo nine Pro iQOO Neo nine Pro Snapdragon eight Gen two ப்ராசஸர்ல black கலர்ல ஒரு பீஸ் அவைலபிளா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரெட் வித் ஒயிட் அதுல ரெண்டு ஒரு பீஸ் அவைலபிளா, மொத்தம் ரெண்டு பீஸ் அவைலபிளா இருக்கு. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆவரேஜ் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துடலாம். இந்த பீஸ் ஒரு இருபத்தாறாயிரம் ரூபாய், இந்த பீஸ் இருபத்தாறாயிரம் ரூபாய். Twelve G B RAM, two fifty six G B internal storage, நூத்தி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட எயிட் ஜென் டூ ப்ராசஸர்ல வந்துடும் நம்ம கிட்ட. அடுத்து பாத்தீங்கன்னா ஓப்போல ரெனோ லெவன் எட்ஜ் டிஸ்பிளேவோட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல எட்ஜ் டிஸ்பிளே, அதுவும் ஓப்போல தான் வேணும் அப்படின்னீங்கன்னா ரெனோ லெவன் தாராளமா எடுக்கலாம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட eight G B RAM, two fifty six G B internal storage நம்ம கொடுக்குற பிரைஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அடுத்த ரெட்மி ஃபோர்டீன் சி இருக்கு. Redmi fourteen C four G B RAM, one twenty eight G B internal storage, sealed மட்டும் கட்டு, ஒரு வருஷம் வாரண்டி ஃபுல்லா வந்துடும். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும் ஃபைவ் ஜி டிவைஸ். அடுத்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சாம்சங்ல எஃப் பதினாலு கிடைக்கும். Six G B RAM, one twenty eight G B internal ஸ்டோரேஜ்ல Samsung ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி வந்துருது. பாக்ஸ் கேபிளோட அவைலபிளா இருக்கு. அடுத்த மாடல் அப்படி பாத்தீங்கன்னா ரெட்மில தேர்ட்டீன் இருக்கு. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெட்மி தேர்ட்டின் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வேரண்டி அடுத்த வருஷம் நாலாவது மாசம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த மாடல் கொடுத்துடலாம். ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி வரும். அடுத்த விவோல இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட ஒரு பத்தாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல கேக்குறீங்கன்னா இது அருமையான மொபைல். விவோல V twenty one E, Vivo V twenty one E box complete full கிட்டோட in-display finger பிரிண்டோட வந்துடும். இதுக்கு நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கலாம். Eight G B RAM, one twenty eight G B internal storage. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்ல எஃப் பதினஞ்சு, சாம்சங் எஃப் பதினஞ்சு பதினோராயிரம் ரூபாய் கொடுக்கலாம். சீல்டு மட்டும் கட் பண்ண மொபைலு, ஒரு வருஷம் வேரண்டி கம்ப்ளீட்டா வந்துடும். பதினோராயிரம் ரூபாய் கிடைக்கும் சாம்சங் எஃப் பதினஞ்சுங்கிற மாடல். இதுவரை நீங்க பாத்துட்டு இருந்த மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒன்லி மொபைல்ஸ் வரும். IPhone twelve battery health hundred, battery change பண்ணியிருக்காங்க, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். அடுத்த ஐபோன் லெவனு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு sixty four G B battery changed, battery health hundred வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா மோட்டோல ஒரு model six one twenty eight popup camera model ஏழாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா விவோல ஜெட் ஒன்னுங்கிற மாடலு, இந்த மாடல் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு six G B RAM sixty four G B கிடைக்கும். இந்த மாடல் பாத்தீங்கன்னா ரெட்மில நோட் நைன் ப்ரோங்கிற model six G B RAM one twenty eight G B storage ஆறாயிரம் ரூபாய்க்கு தந்துடலாம். ரெட்மி நோட் செவன் ப்ரோ நாலாயிரத்தி ஐநூறுரூவா. Oppo A nine twenty twenty ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆண்ட்ராய்டு மொபைலு.
ரெட்மி சிக்ஸ் ப்ரோ நம்ம கொடுத்துடலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். சாம்சங்ல ஃபிஃப்டிங்கிற மாடல், ஏ ஃபிஃப்டிங்கிற model, six G B RAM sixty four G B ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெட்மில Note thirteen Pro plus eight G B RAM two fifty six G B storage, பாக்ஸ்க்கு வராது, இதுக்கு ஒரிஜினல் சார்ஜர் வந்துடும், நூற்றி இருபது வாட்ஸ், பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தந்துடலாம். இதுக்கும் ஒரிஜினல் சார்ஜர் வந்துடும். ரெட்மி லெவனு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம். Six G B RAM one twenty eight G B internal storage, Redmi Note eleven T. அடுத்த இதுவும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா தான் வரும் ஓப்போல. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல நார்டு சி டூ லைட்டுங்கிற model, six G B RAM one twenty eight G B internal storage, இதுக்கு ஒரிஜினல் சார்ஜர் வந்துடும், ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் கிடைக்கும். இது Oppo A nine twenty eight one twenty eight நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஐயாயிரம் ரூபா. இது பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும் விவோல. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபா வரும் விவோல டி ஃபோர் எக்ஸ், பாக்ஸ் வராது, ஒரிஜினல் சார்ஜரோட வந்துடும். வேரண்டி அடுத்த வருஷம் நாலாவது மாதம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. பதினோராயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரிஜினல் சார்ஜரோட. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பெரிய வீடியோ போட்டிருக்கோம் நம்ம ஃபர்ஸ்ட் டைமா. இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல எல்லா மாடலோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஃபுல்லா பாருங்க வீடியோவை, அப்பதான் உங்களுக்கு ஒரு தெளிவுனஸ் கிடைக்கும். இந்த மாடல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்க நம்ம ஷாப்ல வந்து விசிட் பண்ணி இந்த மாடல் நான் சொல்ற கண்டிஷன்லாம் இந்த மொபைல்ல இருக்கான்னு செக் பண்ணி நீங்க வாங்கினீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். நீங்க எங்கேயோ இருந்துட்டு நீங்க போட்டோ அனுப்பு வீடியோ அனுப்பு அப்படின்னீங்கன்னா நல்லா தான் இருக்கும், நாங்களும் நல்ல முறையால அனுப்பிச்சு வச்சிருவோம். ஆனா நீங்க வந்து இதை ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும், எங்களுக்கு அதை விட சூப்பரா இருக்கும். மறக்காம நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி இந்த மாடல்ஸ்லாம் பை பண்ணுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா பழனியில காந்தி ரோடு பட்டத்து விநாயகர் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்ல லொக்கேட் ஆயிருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே போல நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.